முன்னாடி போறாராம். இப்போ இன்னைக்கு எங்க அண்ணன் தான் ஃபுல்லாவே விளாக் பண்ண போறாரு. நான் கேமராமேனை மாறிட்டேன், அப்கமிங் கேமராமேன் நான். அந்த போட்டோ இந்த கிளிப்ல இப்போ போடுவார் இந்த அண்ணன். இதோட ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்க பாத்தீங்கன்னா அது பாரு, குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த பக்கத்துல இன்னொரு பார் ஒன்று இருக்கு.
பாவம், இதெல்லாம் யாருக்குமே தெரியாது இல்லைன்னு.
தம்பி அப்படியே ரொட்டேட் பண்ணி அங்கேயே காட்டுங்க.
எது
அப்படியே இருங்க நீங்க.
அதான் வேணும் ஒன்று.
வேற லெவல், வேற லெவல், வேற மாதிரி, வேற மாதிரி.
எங்க அண்ணன் இப்ப கம்பெனி இப்ப யூடியூப் சேனல்லாம் வந்து இது வாங்கி தர போறாரு.
அதுதான் தவறான செயல்.
ஆமா, சி சென்ட். இப்போ எங்க அண்ணன் வந்து இந்த இதுல இந்த ஏரியால என்னென்ன இருக்குன்னு பிளாக் பண்ண போறாரு. அதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, பாருங்க.
நான் முதல்ல இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வணக்கம் தான், நான் தான் உங்கள் ஆனந்த். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது oorkuruvi YouTube channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அராப் ஸ்ட்ரீட், அங்கே தான் வந்திருக்கோம்.
இது Arab street vlog 2. இங்கே ட்ரெஸ்ஸுமே ஓரளவு அஃபோர்டபுள் ப்ரைஸாகவே இருக்கு. அதே மாதிரி அங்கே ஜோசியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் என்ன சொல்றாங்கன்னா அதை பிளாக் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. இல்லாட்டி நான் என்ன சொன்னேன்னா, அண்ணே ஒன்று நீங்கள் போங்க, இல்லாட்டி நான் போகிறேன் பிளாக் பண்ணுறதுக்கு அந்த இதில் அப்படின்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சி அவங்கள வீடியோ நான் அந்த கண்ணாடியில் நம்மளை தான் காட்டினேன்.
அதுதான் தவறான செயல்.
இதுதான் தவறான செயல், நீங்கள் புரிந்து கொள்றது. என்னக்காய் சொல்லிட்டு இருந்தேன் அந்த ஜோசியம் பார்க்கறது ரைட்டா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் பிளாக் பண்ணக்கூடாது, ஃபேஸ் டு ஃபேஸ் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மட்டும்தான் இது பண்ணணும், இல்லாட்டி அந்த கர்மா வந்து அப்படின்னாங்க. Blah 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 something அதெல்லாம் சொன்னாங்க. அதான் நான் எதுவும் பிலீவ் பண்ணல. சரி, எதுக்கு நம்ம வேலியில போறவங்க நான் வந்து எதுக்கு வேட்டியில விடுவானேன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணல.
ஆக்சுவலா அது எப்படின்னா தம்பி, ஆக்சுவலா ஓப்பனா சொல்லணும்னா 1 to 1 உட்காந்துருந்தோம்னா ஈஸியா இன்னொரு ஆளை ஈஸியா பிரைன் வாஷ் பண்ணிடலாம்.
யா, பிரெயின் வாஷ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுமே இது நம்ம இதில் நடந்திருக்கா நடக்கலன்னு. இப்போ லைஃப்னு எடுத்துக்கிட்டோம்னா 100ல் 99% மேக்ஸிமம் ஒரே கண்டிஷனாக தான் இருக்கும். வீட்டில் கடன் இருக்கும், அதெல்லாம் சிங்கப்பூர் வந்திருப்போம். அதே மாதிரி நம்ம லைஃப்பை உயர்த்திக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருப்போமே ஒழிஞ்சு ரொம்ப டிஃப்ரெண்டாலாம் இருக்காது.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அதாவது எங்கள் அண்ணன் முன்னாடி போயிட்டு எக்ஸ்பிரஷன் கொடுப்பார், நான் அவருக்கு டப்பிங் கொடுக்குறேன். ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்கோ.
இதோ உங்களுக்காக, எங்கிட்டு போங்க.
இப்போ வந்து இந்த லைட் நீங்கள் பாருங்க. அதாவது அந்த ஷாப்புக்கு வந்து ப்ரோமோ இப்படி பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வச்சு.
வா,
இங்கே பாருங்க, இப்போ நானும் எங்கள் அண்ணனும் இந்த பிளாக்ல தெரிய போகிறோம் இந்த மிரரில். பட் ஃபேஸ் தெரில, அக்காவும் வந்துட்டாங்க.
அக்காவும் வர்றாங்க.
ஓகே,
இதோ உங்களுக்காக, அப்படியே திருப்பி அங்கிட்டு போங்க.
கொஞ்ச நேரம் ஃபோட்டோ கூட எனக்கு வீடியோ கூட இங்கே பாருங்க, ஃபேஸே என் ஃபேஸே தெரியல. என்ன நீங்கள் போவாங்க. சரி வாங்க நம்ம போவோம் அடுத்து. சரி அண்ணா, இந்த மாதிரி இடத்துக்குலாம் எப்போ என்ன கூட்டு போவீங்க சாப்பிட?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இதுதான் ஜூஸ் கடை. இல்ல, இதுல வந்து ஜூஸு, கேக்கு அதெல்லாம் சாப்பிடுவாங்க அந்த கடை.
குணாஃபாவா அண்ணன்? அக்கா குணாஃபா போகணுமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எங்க அண்ணன் குணாஃபா என்ன சொல்றீங்க?
வேணாம், அக்காவை போயிட்டீங்க, தம்பியை கூட்டிட்டு போய் நான் பட்ட பாடு.
இப்போ அடுத்து எங்க போறோம்?
அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நடு ரோடு வந்துடும்.
எல்லாருமே வந்து
அப்படியே நேராக போனோம்னா மசூதி வந்துடும்.
நம்ம நேராக இப்போ போகிறோம், மசீதிக்கு போயிட்டு திரும்பி பார்த்த இடத்தையே பார்த்துட்டு திருப்பி ரூமுக்கு போய் படுத்துடுறோம். என்னையோட விளாக் இவ்வளோதான்.
அப்படியெல்லாம் இல்லை, எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அவங்க கடையை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக.
பயந்துட்டாக்கா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு போட்டோ கடை.
ஆளுங்களா இருக்காங்க, எடுத்தேன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது, கம்பெனிக்கு பிரச்சனையாயிரும்.
நான் விட்டுட்டு ஓடிடுவேன்.
வேணாக்கா. Happy hours, happy hours means ஜாலியாக இருக்கணும். எங்கள் அண்ணன் இப்போ என்ன ஹாப்பி ஹவர்ஸ் கூட்டு போக போறாரு. அண்ணே
ஹாப்பி ஹவர்ஸ்னா என்னன்னு தம்பி, என்னன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்றேன்.
ஹாப்பி ஹவர்ஸ்னா ஹாப்பி ஹவர்ஸ் தான். இதுல என்ன கரெக்டாக சொல்றதுக்கு சொல்லுங்க. இங்கே பாருங்க காய்ஸ், டாகெல்லாம் ஓடுது, நாய் தான்.
வா, முயல்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன் அவர் ஏன் குறுகுறுன்னு பாக்குறாருன்னு தெரியலங்களே. ஆ ஓ ஓகே, வாங்க let's go. அன்னைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு இது பார்த்துக்கிட்டு இருந்தேனே, அதுல லெட்ஸ் கோக்கும் பதிலா
ஆ சொல்லுங்க. ம்
ஒன்று சொல்லிட்டாங்க. Thank you.
தம்பி, அது பேர் என்ன தம்பி?
தெரியலையே sister, that name what? Jongkong. Jongkong.
குலாமலாக்கா அப்படின்னாங்க.
ஜோங்கோங் நாங்க. யா
இப்போ வந்து நம்ம தம்பி வந்து குலாமலாக்கா சாப்பிட போறாப்புல, அது வாங்கியிருக்காப்புல. அதுல என்ன தம்பி போட்டிருக்கு
தெரியலண்ணே, கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வாங்கினேன். அது கோகனட்டா? Content thank you.
என்னன்னே தெரியல மக்களே, ஏதோ பச்சையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
Yeah சம்மோ
இப்போ பச்சை ஒண்ணு இருந்தது, அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது.
thank you. எப்படி இருக்குன்னு வெளியில சாப்பிட்ட ரிவ்யூ சொல்றேன்.
உள்ள சாப்பிட்டா எதுவும் சொல்ல முடியாதுண்ணா.
சாரி. ஐயோ வேணாம், பபுள் காய்ஸ். அன்னைக்கு பபுள் டீன்னு ஒன்று குடிச்சேன் காய்ஸ், பர்சனலாக எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆக்சுவலாக இந்த கடை பேர் வந்து my கம்போங் வில்லேஜ்.
இது ஏதோ குலாமலை காலம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. பார்க்க வெள்ளையா இருக்கு, பச்சை கலர்ல இருக்கு, கீழே ஏதோ ஒரு இது என்னன்றது தெரியல. சாப்பிட்டு பார்க்கறேன், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்றேன். இது நான் சாப்பிட்ட மாதிரி எங்க அண்ணனும் சாப்பிடுவாரு.
சாப்பிடு சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் உசுரோட இருக்கியான்னு பார்ப்போம்.
இது பாருங்க, ஏதோ வெள்ளையா இருக்கு, என்னன்றது தெரியல. பாத்துங்க. இது பெய்டு வீடியோவோ எதுவுமே கிடையாது, எல்லாம் ஓன் பண்ணி தான்.
ஏதோ இந்த ஜெல்லி இருக்குல்ல, ஒயிட் ஜெல்லி, அது மாதிரி இருக்கு. இங்கே பாருங்களேன். I think இது வந்து கோகனட் மில்கை வந்து லைட்டாக பிளெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. காய்ஸ், அதாவது இந்த தேங்காய் இருக்குல்ல,
எனக்கு என்னமோ கீழேயும் ஏதோ வெள்ளையா கிடக்கு.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
இந்த ரா தேங்காய் இருக்குல்ல, நம்ம ஊர்ல வந்து தேங்காய் எண்ணெய் இது பண்ணுவாங்கல்ல, அந்த டேஸ்ட்ல இருக்கு. இந்த ஸ்பூனை வந்து இப்போ எங்க அண்ணன் ஒரு வாய் சாப்பிடுவார். என் பெட்டர்னு பார்த்தா எங்க அண்ணனும் பெறுவார். ஐயையோ, அப்ப இவ்வளவு நேரம் பேசுனது ரெக்கார்ட் ஆகலையா?
அது ரெக்கார்டா இருக்கும்.
சரி ரைட்டு விடுங்க. இதை சாப்பிட்டேன். பர்சனலா எப்படி இருந்துச்சுன்னா இந்த கோகனட் இது மாதிரி இருந்துச்சு. என் பெட்டர் இன்பத்தை எங்க அண்ணனும் பெறுவார்.
குர்ரா பேசிக்கிட்டே இருக்கானு.
எப்படி இருக்கு? இது கம்பெனி பெருப்பாக்க நான் பார்த்தேன், கலர்ஃபுல்லா இருந்துச்சுன்னு வாங்கினேன். பட் இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. மேபி எனக்கு தெரிஞ்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்ல வரும்னு நினைக்கிறேன். ஒரு மிக்சிங்கை போட்டு பார்ப்போம்.
கடை பக்கத்துலேயே தான் இருக்கும், அதனால ரிவ்யூ சொல்லக்கூடாது. நாளை பின்ன வந்தாங்கன்னா லொக்கேஷன்லாம் எடுத்து வச்சிருக்கான். வெளுத்து புடுவாங்க வெளுத்து.
நாங்கள் ரிவ்யூ சொல்லலை, பர்சனல் ஒப்பீனியன் தான் சொல்றோம். ரிவ்யூக்கும் பர்சனல் ஒப்பீனியனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நல்லா இருக்கு, குணாவா மாதிரி நல்லா இருக்கு.
நாங்கள் நல்லா இல்லைன்னு இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லையே. எனக்கு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பார்க்கும்போது நான் இப்போ சொல்ல விரும்பல, சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்றேன்.
ரோட்டுல பச்சையா ஒண்ணு கிடந்துச்சு.
இருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
பிரமாதம், நல்லா இருக்குதோ.
அண்ணே, என் பெட்டர்னு பத்தி நீங்களும் ஒரு வாய் பெறுங்க. இத்துடன் இதை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு தம்பி?
250.
அக்கா, இதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருந்துச்சு தம்பி?
எனக்கு பாய்.
தம்பி வந்து ஃபுட்டு வேஸ்ட் பண்றாப்புல. இது வந்து சமூக விரோத செயல்.
ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணல கைஸ். இது வந்து மலாய் ஃபுட் ஆக்சுவலாக, ஓகேங்களா? நான் பார்த்தோன்னே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
அப்புறம் என்ன
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். நான் திரும்பி சொல்கிறேன், இது பார்க்க வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. எல்லாமே ஜஸ்ட் ஃபார் ஒரு ட்ரை தான். பலவும் கற்று மலைன்ற மாதிரி ஒரு வாட்டி வாயில வச்சு பார்த்தா எனக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தா சாப்பிட்ருப்பேன். எனக்கு டேஸ்ட் பிடிக்கல. இதை சாப்பிட்டு இன்கேஸ் ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுறது? ஸோ அதனால நான் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு பர்சனலாக பிடிக்காதனால நான் த்ரோ பண்ணுறேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
தலைக்கு எவ்வளவு தில்ல பாத்தீங்களா? கடை இருந்தா தான் இருக்கு.
கடை பக்கத்திலே வச்சுக்கிட்டு ரிவ்யூ கொடுக்குற ஒரே தைரியமும் தன்னம்பிக்கையும் என் தம்பி ஒருவனுக்கே.
அதாவது நான் ரிவ்யூ கொடுக்கல, என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் சொல்றேன். ரிவ்யூங்கிறது வேற, பர்சனல் ஒப்பீனியன்ங்கிறது வேற. அதே மாதிரி இந்த ஃபுட்டு வந்து டேஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்ல, எனக்கு பர்சனலாக பிடிக்கலன்னு தான் சொன்னேன். Note this point your honour. எங்கேயோ கோத்து விட்டு போயிடாதீங்க சாமி, அடி வாங்க முடியாது சிங்கப்பூர்ல. கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பை, இங்கே ஒரு பை. வணக்கம், வாசிப்பது ஊர்க்குருவிக்காக ராஜாராம். அதாவது காய்ஸ், இப்ப ஒருத்தன் திருடாம இருந்தாலுமே அவன்கிட்ட போயிட்டு நீ திருடி இருக்காதானே அப்படின்னு சொன்னா ஒரு செகண்ட் அவனுக்கு பிளாங்க் ஆயிரும். அது மனித இயல்பு, சரிங்களா?
இங்க இருந்தாதான் பயப்படணும்.
ஆனா இங்க இருந்தாதான் பயப்படணுங்கிறத விட நான்லாம் கூச்ச சுபாவனே, எனக்கெல்லாம் வந்து பேசவே தெரியாதுண்ணே. நானே தத்தக்கா பொத்தக்கான்னு பேசுறேன், அப்படிதான் பேசுற ஆளு.
பாபா பாபா பாபா
என்ன இப்படி பண்றீங்க? சரி வாங்க காய்ஸ், நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போ.
போங்க.
எங்க போறது?
ம்,
ஓகே காய்ஸ், இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும் போது டட்டாயிரம்னு பார்த்தா மசூதி வந்துருச்சு. டட்டாயிரம்னு பார்த்தா மசூதி வந்துச்சா? அதாவது மசூதி கிட்ட நாங்க தான் வந்தோம். இப்போ எங்க அண்ணன் கமெண்ட் கொடுப்பாரு, அதுக்கு எழுத்தார் வாயி, அதுக்குள்ள நானே சொல்லிட்டேன், நானே அசிங்கப்படுத்திக்கிறேன்னு. வாங்க இப்போ போயிட்டு இந்த மசூதி கிட்ட நின்று என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிப்போம். அதுக்கப்புறம் விளாக் கண்டினியூ பண்றதா இல்ல இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்து வரதுன்னு முடிஞ்சிச்சு போறோமா என்னன்றதை பார்ப்போம். Okay, see you later.
ஆக்சுவலாக இந்த இடம் செம்மையா இருக்கு.
ஆக்சுவலாக இது என்ன ஃபோட்டோவுக்கு இதுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ஃபோட்டோவுக்கு செம்மையா இருக்கும், லுக்காக இருக்கும்.
பட் ஆனால் இங்கே இந்த கடையில் வாங்கிட்டு நம்ம ஏதாவது வந்து உட்காந்தோன்னா ஓகே, இல்லாட்டி சும்மா உட்காந்தோன்னா ஏதாவது சொல்லுவாங்க. பட்டு ப்ரைஸ்லாம் ஓகே, அஃபோர்டபுளாக தான் இருக்குது. இப்போ அடுத்து
அது என்ன கடை தம்பி?
அது எங்கள் அண்ணன் சொல்லுவாங்க,
என்ன கடைன்னே தெரியாம மனுஷன் இவ்வளவு நேரம் பேசக்கூடிய திறமை வந்து நம்ம தம்பிக்கு மட்டும்தாங்க இருக்கு.
அதாவது இது டீ ஆக்ஷன் போட்டதுனால டீ கடை போகிறோமோ. ஓத ஆரம்பிச்சிட்டாங்க.
أنا محمد ولدي.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அனைத்து மதமும் எங்களிடம் உண்டு.
2 மாதம் தான் இருக்கு, இன்னொரு மாதம் நீ வேணா மாறுறியா?
இன்னொரு மதம் பின்னாடி ஓதிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அல்லாஹ் எங்களை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தரும் ஆசீர்வதிப்பாராக. எங்க அப்பன் முருகன் என்னை ஆசீர்வதிப்பார்,
அவங்க அப்ப சிவனை என்ன ஆசீர்வதிப்பார்.
சிவன் பெருமான் அவரும் ஆசீர்வதிப்பார்.
இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது. மீண்டும் விளையாட்டு செய்திகள்.